Good evening to all. This is Raji from Benevolent IAS Academy. So இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC பேஸ்டாக டாபிக் வைஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். இந்த ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்ட்ரியில உள்ள INDUS VALLEY CIVILIZATION தான் ஃபர்ஸ்ட் டாபிக். அதில் கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் இப்போ டிஸ்கஸ் பண்ண போறோம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the first surveyor of the Archaeological Survey of India was Charles Mason, Alexander Burnes, Alexander Cunningham, Sir John Marshall. ஓகேங்களா? இந்த நாலு ஆப்ஷன்ல உங்களுக்கு எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சர்வேயர்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம் தான். 1861, 1861ல நில அளவையாளர் அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவரோட உதவியின் பேர்ல தான் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவே நிறுவப்பட்டுச்சு. ஓகேங்களா? இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க, 1861. ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து புதுடெல்லி. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சர்வேயர்னு கேட்டா அப்படின்னா Alexander Cunningham. So second question பார்த்தீங்கன்னா, match the following. Indus Valley சிவிலைசேஷனோட சைட்ஸும் அதோட டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து மேட்ச் பண்ற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் காலிபங்கன் பார்த்ததும் அதை நீங்க ராஜஸ்தான் சொல்லிடுவீங்க, லோத்தல்னு பார்த்ததும் குஜராத்னு சொல்லிடுவீங்க. ஓகேங்களா? அப்போ மொகஞ்சதாரோ ஹரப்பா அப்ப எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். இது ரெண்டுமே நமக்கு பாகிஸ்தான்ல இருக்கிற பிளேசஸ் தான். ஓகேங்களா? அப்போ மொகஞ்சதாரோ அப்படின்னு பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு சிந்து பகுதியில இருக்கு. ஓகேங்களா? பாகிஸ்தான்ல இருக்கிற சிந்து பகுதியில இருக்கு. இதுவே ஹரப்பா பாத்தீங்க அப்படின்னா பஞ்சாப். ஓகேங்களா? பஞ்சாப் அதாவது இந்தியால இருக்கிற பஞ்சாப் இல்ல, பாகிஸ்தான்ல இருக்கிற மேற்கு பஞ்சாப்ல இருக்கிறதா ஹரப்பா. ஓகேங்களா? அப்ப ஆப்ஷன் பாத்தீங்கன்னா மொகஞ்சதாரோவுக்கு சிந்து, அப்ப ஏக்கு 4, அதை வச்சு நீங்க சொல்லிடலாம். ஆன்சர் பி தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேங்களா? மொகஞ்சதாரோ சிந்து, காலிபங்கன் ராஜஸ்தான், லோத்தல் குஜராத், ஹரப்பா பஞ்சாப். ஸோ தேர்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, who was called as the father of Indian archaeology? ஓகேங்களா? ஸோ ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டாலே ஃபவுண்டர் யாரா இருப்பாங்களோ அவங்கள தான் நம்ம மோஸ்ட்லி ஃபாதர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ ஏஎஸ்ஐயோட அந்த ஃபவுண்டர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவர் தான் உங்களுக்கு ஃபாதர் ஆஃப் இந்தியன் ஆர்கியாலஜி. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் வருவாங்க? அலெக்சாண்டர் கன்னிங்காம் தான் இந்திய தொல்லியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர். ஓகேங்களா? அலெக்சாண்டர் கன்னிங்காம் தான் first surveyor of archaeological survey of India. அதே மாதிரி இந்திய தொல்லியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர் அலெக்சாண்டர் கன்னிங்காம் தான். ஸோ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, which of the following statement is not correct? ஓகேங்களா? Indus Valley people used burnt bricks, சுட்ட செங்கற்களை பயன்படுத்தினாங்களா? செகண்ட் ஒன்று, the civilization flourished in India about 4700 years ago. ஓகேங்களா? 4700 ஆண்டுகளுக்கு முன்னால இந்த சிவிலைசேஷன் மலர்ந்ததா? Harappa in Sindhi means buried city. அது பரைடு சிட்டி அப்படின்னு சிந்தியில அழைக்கப்பட்டதா? ஓகேங்களா? அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரைடு சிட்டினா புதையுண்ட நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது தவிர hundreds of square seals were discovered here. ஓகேங்களா? ஆயிரக்கணக்கான, சாரி, நூற்றுக்கணக்கான சதுர வடிவிலான முத்திரைகள் இங்க கிடைச்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஏதோ ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் ஃபால்ஸான ஸ்டேட்மெண்ட். ஓகேங்களா? ஸோ எதெல்லாம் கரெக்டுன்னு பார்த்துடலாம். இண்டஸ் வேலி பீப்புள் வந்து சுட்ட செங்கற்களை பயன்படுத்தினாங்க. உங்களுக்கு தெரியும், சுட்ட சுடாத செங்கற்கள் எல்லாம் அவங்க பயன்படுத்தினாங்க. சூரிய ஒளியில உலர்த்தப்பட்ட செங்கற்களையுமே அவங்க பயன்படுத்தினாங்க. ஓகேங்களா? Civilization flourished in India about 4700 years ago. அப்போ இப்போ ஒரு 2000, அகைன் உங்களுக்கு இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 3300. அப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா 5300 இயர்ஸ் அந்த மாதிரி அரௌண்டில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி இந்த சிவிலைசேஷன் ஃப்ளோரிஷ் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெச்சூர்டு ஹரப்பன் ஸ்டேஜை தான் இந்த இடத்துல அவங்க மீன் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெச்சூர்டு ஹரப்பன் ஸ்டேஜ் உங்களுக்கு ஏர்லியர் ஸ்டேஜ்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஏர்லியர் ஹரப்பன் ஸ்டேஜ் அப்படின்றது 3300 to 2600. Matured stage அப்படின்றது 2600 to 1900. 1900 to 1700 வந்து லேட்டர் ஹரப்பன் ஸ்டேஜ், அதாவது அழிந்து கொண்டிருக்கக்கூடிய ஹரப்பன் ஸ்டேஜ் தான் தேர்டு ஸ்டேஜா சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ மெச்சூர்டு நீங்க மீன் பண்ணீங்க அப்படின்னா அரௌண்ட் 2600 பக்கத்துல போயிடும். அப்போ இப்போ ஒரு 2000 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4600 700 நியர்பை போயிடும். ஓகேங்களா? அப்போ மேபி இது உங்களுக்கு கரெக்டா இருக்கலாம். ஓகேங்களா? Harappa in Sindhi means buried city. ஆமா, அது புதையுண்ட நகரம் தான் அழைக்கப்பட்டுச்சு. உங்களுக்கு தெரியும், ஹரப்பா அப்படின்றது புதையுண்ட நகரம்ன்றதும் மொஹஞ்சதாரோ அப்படின்றது இறந்தவர்களின் மேடு, இறந்தவர்களின் நகரம் அப்படின்னு அழைக்கப்பட்டதுன்னு தெரியும். ஓகேங்களா? ஹரப்பா ஏன் வந்து புதையுண்ட நகரம் அப்படின்னு அழைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாட் ஆஃப் காஃபின் பரியல்ஸ் வந்து அங்க இருந்தது அப்படின்றதுனால புதையுண்ட நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இது தவிர சதுர வடிவிலான சீல்ஸ், ஸ்கொயர் ஷேப்டு சீல்ஸ் இங்கே கிடைச்சதா அப்படின்னு நம்ம இதை மட்டும் யோசிக்கணும். செகண்ட் ஆப்ஷனை யோசிக்கணும். ஃபர்ஸ்ட் அண்ட் தேர்ட் வந்து கம்பல்சரி கரெக்டுன்னு தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ சீல்ஸை பொறுத்த அளவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ரெக்டாங்குலர், சிலிண்ட்ரிக்கல், சர்க்குலர் ஷேப்ல தான் இங்க முத்திரைகள் நிறைய கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அதாவது செவ்வக, உருளை, வட்ட வடிவிலான முத்திரைகள் அதிகமா கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சதுர வடிவு அப்படின்றது எங்கேயுமே அதோட எவிடன்ஸ் இல்லை.
ஓகேங்களா? ஸோ அப்படி நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ஃபோர்த் ஆப்ஷன் தான் ராங்கான ஆப்ஷனா வரும். ஓகேங்களா? ஸோ எந்த கூற்று தவறானது அப்படின்னா சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்த் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா dash was discovered in 1922 under the supervision of R.D. Banerjee. ஓகேங்களா? Mohenjodaro, Harappa, Lothal, Kalibangan. So RD Banerjee அப்படின்றவரால கண்டறியப்பட்ட நகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆர்டி பானர்ஜியால 1922ல கண்டறியப்பட்ட நகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மொஹஞ்சாதாரோ. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கப்பட்ட நகரம்னு பார்த்தீங்கன்னா அது ஹரப்பா. கண்டுபிடிச்சவர் தயாராம் சகனி 1921. ஓகேங்களா? மொஹஞ்சாதாரோ பார்த்தீங்கன்னா ஆர்டி பானர்ஜி 1922. இது தவிர லோத்தல் யோசிச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு SR of 1953. இதுவே காலிபங்கன் யோசிச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பிபி லால். ஓகேங்களா? பிபி லால். அப்போ ஆர்டி பானர்ஜி பார்த்தீங்கன்னா மொஹஞ்சாதாரோ. ஸோ மற்ற சைட்ஸ்க்கும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஹரப்பா, தயாரம் சகனி, லோத்தல் SR Rao, Kalibangan வந்து பார்த்தீங்கன்னா பிபி லால். ஓகேங்களா? மற்ற சைட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா தோலவீரா பார்த்தீங்கன்னா ஜேபி ஜோஷி, சுர்கோட்டடா பார்த்தீங்கன்னா ஜேபி ஜோஷி, பனவாலி பார்த்தீங்கன்னா RS pist. ஓகேங்களா? சன்குதாரோ பார்த்தீங்கன்னா என்ஜி மஜூம்தார். இதுவே சுட்கா ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின். இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் சைட்ஸு யார் வந்து ஃபவுண்ட் பண்ணாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் இருக்கும், அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சிக்ஸ்த் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா பொறுத்துக தான். இதுவும் match the following. Mohenjodaro, Lothal, Madurai, Kanchi. ஓகேங்களா? மொஹஞ்சாதாரோ அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்குளம். உங்களுக்கு டிஃபால்ட்டாவே தெரியும், மொஹஞ்சாதாரோனாலே பெருங்குளம், ஹரப்பா அப்படின்றதே உங்களுக்கு தானிய களஞ்சியம் அப்படின்னு சொல்லிட்டு. குளம்ன்றது உங்களுக்கு ஹரப்பாலையும் இருக்கும், பட் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பெருங்குளம்னா உங்களுக்கு மொஹஞ்சாதாரோ தான். ஓகே, அப்ப ஒண்ணுக்கு வந்து சி. ஸோ ஒன்றுக்கு சிஏ பார்த்தீங்கன்னா பிஎன் டின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அப்போ நீங்க மற்றதையும் யோசிக்கணும். லோத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டும் தளம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். First artificial man made port எங்க இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோத்தல் தான். ஓகேங்களா? முதல் செயற்கையான கப்பல் கட்டும் தளம், கப்பல் செப்பனிடும் தளம் இப்படிலாம் கேட்டாங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு லோத்தல்ல தான் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி துறைமுக நகரம், இண்டஸ் வேலி சிவிலைசேஷனோட துறைமுக நகரம்னு கேட்டாலும் லோத்தல் தான். இண்டஸ் வேலியோட மான்செஸ்டர்னு கேட்டாலும் லோத்தல் தான். இது தவிர இண்டஸ் வேலி சிவிலைசேஷனோட கடைசி காலத்தோட எவிடன்சஸும் இங்க லோத்தல்ல கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல லோத்தல் நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது கப்பல் கட்டும் தளம். ஓகேங்களா? கப்பல் கட்டும், கப்பல் செப்பனிடும் தளம், செயற்கையான கப்பல் கட்டும் தளம், ஃபர்ஸ்ட் மேன்மேடு போர்ட்டு, ஓகேங்களா? துறைமுக நகரம், இண்டஸ் வேலி மான்சிஸ்டர், கடைசி காலத்துக்கான எவிடன்ஸ்க்கான பிளேஸ் லோத்தல், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரை, உங்களுக்கு தெரியும் மதுரைனாலே அது வணிக நகரம் தான். அங்கே நைட்டு கூட வணிகம் நடந்துட்டே இருக்கும். அதனால நாளங்காடி, அல்லங்காடி அந்த மாதிரி நைட்டு டே டைம் ரெண்டு டைப் ஆஃப் அங்காடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். அப்போ மதுரை வந்து வணிக நகரம். காஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கல்வி நகரம். நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அங்கே இருக்கும். அதனால காஞ்சின்றது கல்வி நகரம். ஓகேங்களா? இப்போ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோ பெருங்குளம், லோத்தல் பார்த்தீங்கன்னா டி கப்பல் கட்டும் தளம், மதுரை பார்த்தீங்கன்னா வணிக நகரம், காஞ்சி பார்த்தீங்கன்னா கல்வி நகரம். அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது தவிர எப்போவுமே இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்லேருந்து மேக்ஸிமம் ஒரு கொஷின் வந்து ஒரு ஒரு இயர்லையும் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதுலேயும் இந்த இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்தே இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் ஓரியன்டாக ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் அதையுமே ஞாபகம் வச்சுக்க வேண்டியது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா சிந்துவெளி எழுத்துக்களை வந்து இன்ன வரைக்கும் யாருமே புரிஞ்சுக்கிற விதமாக வெளியில சொல்லலை. ஓகேங்களா? அதை இன்ன வரைக்கும் யாராலையுமே வாசிக்க முடியாது. அப்போ அந்த எழுத்துக்கள், அந்த எழுத்துருக்கள், அது ரிலேட்டடான ரிசர்ச்சஸ், அது யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா who decipher Indus Valley script. ஓகேங்களா? யார் வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷனோட எழுத்துக்களை புரியிற மாதிரி சொல்றாங்களோ அவங்களுக்கு வந்து $1 மில்லியன் ப்ரைஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க நம்மளோட சிஎம் ஸ்டாலின் அவர்கள். ஓகேங்களா? அந்த நியூஸ் அப்டேட்டு, நம்ம ஐராவதம் மகாதேவன் அவர்களோட பெயர்ல ஒரு இருக்கை, இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த நியூஸையும் நீங்க எக்ஸஸா தெரிஞ்சுக்க வேண்டியது இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அது கூட நம்ம ரிலேட்டடா ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். அது வேணா நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? So thank you for the opportunity.